ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 9ஆம் இடம், தர்மஸ்தானம், பாக்கியவான்களின் வீடு. மூலம் பூராடம் உத்திராடம் 1ஆம் பாதம் அடங்கிய ராசி மண்டலம். தனுசு ராசிக்கு குரு பயிற்சி போட்டிருக்கிறேன். குரு பயிற்சி சுமாராக தான் இருக்குது. 100க்கு ஒரு 50% நல்லா இருக்குது. அதில் உள்ள சாதக பாதங்களை சொல்லியிருக்கிறேன், அதுபடி தான் நடக்கும். சரியா? அதில் தெளிவாக சொல்லியிருக்கேன் நேயர்களே. குருவை காட்டிலும் மற்ற கிரகங்களை தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அடுத்து வருகின்ற காலத்தில். அதனால் நீங்கள் மற்ற கிரகங்களுடைய பலன்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருக்கும். சரி, அதில் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அதுபடி பார்த்தோன்னா இப்போ சுக்கிரன் நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறாரு. சுக்கிரன் வந்து ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. 24ஆம் தேதி வந்துட்டார். ஏப்ரல் 24 டு மே 20 வரைக்கும் இருக்கிறாரு. இதில் வந்து அவர் அஸ்தமனம் அடைகிறாரு. 28ஆம் தேதி அஸ்தமனம் அடைகிறாரு சூரியனால். அதுபோக உங்கள் ராசிநாதன் அஸ்தமனம் அடைகிறாரு. ராசிநாதன் அஸ்தமனம் அடைகிறது நல்ல விசேஷம் அல்ல. உங்கள் ராசிக்கு அவர் பயிற்சியாகி 6ஆம் இடத்துக்கு போய் அஸ்தமனம் அடைவார். ஓகே, அஸ்தமனம் அடைகிறதுக்கு வேணால் தனியாக வீடியோ போடுறேன். குரு வந்து மே 3ஆம் தேதி அஸ்தமனம் அடைகிறாரு. 1ஆம் தேதி பயிற்சியாகி போயிடுறாரு 6ஆம் இடத்துக்கு. மே 3ஆம் தேதி அஸ்தமனம் அடைகிறாரு. ஸோ ரெண்டு இயற்கை சுபகிரகங்களும் குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே சூரியனால் அஸ்தமனம் அடைகிறாங்க. இப்போ வந்து சுக்கிரன் வந்து ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போயிருக்கிறாரு. சுக்கிரன் ஒரு சொகுசு வாழ்க்கைக்கு சொந்தக்கார கிரகம், நல்ல அமைப்பு தான். சரியா? 5ஆம் இடத்துல சூரியனை சுபத்துவப்படுத்துறாரு. இதில் வந்து எப்படின்னா ஒரு கல்லில் ரெண்டு மங்கா மாதிரி சுக்கிரனும் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு, சூரியனை சுபத்துவப்படுத்துறாரு. உச்ச சூரியனை சுபத்துவப்படுத்துறது நல்ல அமைப்பு தான். உங்கள் ராசிக்கு 9 கூடையவனை சுபத்துவப்படுத்துறதுனால நல்லா உங்களுக்கு ஒரு யோகம் கிடைக்கும். சரியா? நேரில் இரட்டை யோகம்னு சொல்கிற மாதிரி ரெண்டு தரப்பட்ட யோகம் கிடைக்கும். ஒரே நேரத்தில் 2-3 வினைகள் நல்லபடியாக நடக்கும். அதுபோக செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார் 1ஆம் தேதி வரைக்கும். 4ஆம் இடத்துல செவ்வாயும் 5ஆம் இடத்துல குருவும் வீடு மாதிரி உட்காந்துருக்கிறது நல்ல அமைப்பு தான். ஸோ உங்களுக்கு 1ஆம் தேதி வரைக்கும் நல்ல ஒரு பலன்கள் போகும். 1ஆம் தேதிக்கு இன்னும் 4 நாள் தான் ஆகுது. இன்றைக்கி தேதி 27, 27, 28, 29, 30. வருகிற சித்திரை 18ஆம் தேதி குரு பயிற்சி ஆயிடுவார். சரி நேயர்களே, நான் செவ்வாய்க்கு வேணால் தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஒரு யோகர், 5 கூடையவன், பஞ்சமாதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறாரு, ராகுவோட சம்மந்தப்பட்டு இருக்கிறாரு. அவருடைய செயல்பாட்டுக்கு தனியாக வீடியோ போடுறேன். இப்போ வந்து இந்த சுக்கிரனால் உண்டாகிற இரட்டை யோகத்துக்கு தான் பலன்கள் போட்டிருக்கிறேன். இப்போ நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிநாதன் ஒரு பாராமுகமாக இருந்தாலுமே மற்ற கிரகங்கள் ஒரு முகமாக இருந்து உங்களுக்கு நல்ல வேலையை பார்க்குது, நல்லபடியாக பார்க்குறாங்க, நல்லா பார்க்குது, நல்லா இருக்குதுங்க. இப்போதைக்கு தனுசு ராசிக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து சிறப்பாக பார்க்கப்படுகிறது. Bodhi Jothidamத்தில் எப்பயுமே நான் அட் ப்ரெசென்ட்டில் உள்ளதை சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஃபியூச்சர், அதாவது அட் ப்ரெசென்ட்லேருந்து ஃபியூச்சரை வந்து மெஷர் பண்ணுறது, அதான் ஒரு ஜோதிடருடைய கடமை. நிகழ்காலத்தில் நின்றுக்கிட்டு எதிர்காலத்தை அளக்கிறது. உல்லாசமாக இருப்பீங்க. சரியா? நண்பர்களால் ஒரு ஏற்றம் இருக்கும். சொந்த பந்த வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. வசதி வாய்ப்பு நல்லபடியாக இருக்கும். பூர்வீக சொத்து வாங்குறதுக்கு இந்த நேரம் நல்ல உகந்த நேரமாக பார்க்கப்படுகிறது. தாய்வழி சிறப்பு இருக்கும். நல்ல அனுகூலமான காரியங்கள் நடக்கும். லாபமாகவும் இருக்கும். கலை சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். கேளிக்கை, இதெல்லாம் நல்லபடியாக உங்களுக்கு பொழுது போகும். சரியா? கேளிக்கை ஈடுபாடுகள் நல்லபடியாக இருக்கும். என்டர்டெயின்மெண்ட்டாக இருப்பீங்க. பொழுதுபோக்கு நல்லபடியாக போகும். பொழுதுபோக்கு அம்சங்கள் உள்ள தொழிலில் இருக்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? மாணவர்கள் நல்லா படிப்பீங்க. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மாணவர்களுக்கெல்லாம் இப்போ வெக்கேஷன் லீவில் தான் இருப்பீங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உயர்கல்விக்கு நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உயர்கல்வி படிக்கிற மாணவர்களுக்கும் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. கையில் காசு பணம் இருக்கும். சேமிப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். பணத்தை சேமிக்கிறதுக்கு இந்த காலகட்டம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தோற்றம் சிறப்பாக இருக்கும். ஆள் பார்க்க நல்லா கொஞ்சம் ஜெய்ஜாண்டிக்காக இருப்பீங்க. ஒரு மனதளவில் ஒரு நிம்மதி இருக்கும். விஷய ஞானம் இருக்கும். கண்டதை படித்தால் பண்டிதன் ஆகலாம் மாதிரி உலக விஷயங்கள் ஆளும் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சில பேருக்கு மந்திர தந்திர சித்தியும் கை கொடுக்கும். அந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு, ஒரு நேர்மறை சக்திக்கு உட்பட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த மந்திர தந்திர சித்திகள்லாம் நல்லபடியாக கை கொடுக்கும். அதை வச்சு நல்ல ஒரு காரியங்களை அணுகலாம். அதே மாதிரி நீங்களும் வந்து நிறைய பேரை அடக்கி ஆளுவீங்க. சரியாக? ஒரு லீடர்ஷிப் இருக்கும். தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல வித காலமாக பார்க்கப்படுகிறது. தாய் வழி அதிர்ஷ்டம் இருக்கும், லாபம் இருக்கும். திருமணம் வேகமாக நடக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வேகமாக நடக்கும். திருமணமானவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நல்ல விஷயமாக பார்க்கப்படுகிறது. 5ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால புத்திர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகள்லாம் கண்ணின் மணியாக இருப்பாங்க. தனுசு ராசி நேயர்களோட பிள்ளைகள் விஷயத்தில் இப்போ நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு வயதான பிள்ளைகள் இருக்காங்க வச்சுக்கோங்களேன், படித்து முடிச்சு ஒரு 25 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அரசு துறையில் எக்ஸாம் எழுதுனாங்கன்னா சாத்தியப்படும். மற்ற நேரத்தை காட்டிலும் இந்த நேரம் சாதகமாக இருக்குது. அதனால் அவங்கள வந்து அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் ஈடுபடுறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அதில் ஒரு முன்னேற்றம் இருக்குது. போட்டி பந்தயங்களில் லாபம் இருக்குது, பரிசு இருக்குது. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து பிரியமானவராக இருப்பீங்க. ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். எதிர்தரப்பு எதிர்பால் இனத்தவருக்கு வேண்டியவராக இருப்பீங்க. அவங்களுக்கு நல்ல வழியை சென்று வேலை போவீங்க, வேலை செய்வீங்க. சுக போஜனம் உண்டு, வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க. திடீர் யோகம் இருக்கும். சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? மந்திரம் கால் மதி முக்கால்னு சொன்னபோது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 5ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் வந்து கையில் காசு பணத்தை கொடுப்பாரு. மித்திர லாபம் இருக்கும். நண்பர்களால் நல்ல ஒரு இடத்த கொடுப்பாரு. நண்பர்கள் வந்து உங்களுக்கு நல்லா உதவுவாங்க. சரியா? குரு தரிசனம் இருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. மகான்களோட தரிசனம் இருக்கும். அதுபோக உங்கள் குருநாதர்கள், நீங்கள் யாரை குருவாக நினச்சி சில காரியங்கள் பண்ணுறீங்களோ அந்த குருவுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக நடக்கும். குருன்னா உங்கள் ராசிநாதன் குரு அல்ல. நீங்கள் வந்து உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் சில குருவை சில பேர் வச்சுருப்பாங்க. அந்த குருமார்களுடைய ஆதரவு உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். இந்த காலகட்டம் வந்து மாணவ செல்வங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. மாணவ செல்வங்கள் நல்ல ஒரு அங்கீகாரத்தை பெறுவீங்க. தொழில் முறை வேலை இருக்கிறவங்க, டிப்ளமோ ஹோல்டர்ஸ், பாலிடெக்னிக் முடித்தவங்க, ஐடிஐ முடித்தவங்க, இப்படி நிறைய இருக்குது. தொழில் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? நல்ல ஒரு ஒப்புதல் கிடைக்கும், வெகுமதி கிடைக்கும். இது உங்களுக்கு ஒரு பதவி உயர்வுக்கு முன்னேற்றமான காலமாக பார்க்கப்படுகிறது. வணிக தொடர்பு சிறப்பாக இருக்கும். சரியா? அதே மாதிரி நிதி பரிவர்த்தனை இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். அது மணி டிரான்சாக்ஷன் அதில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். முடிந்தவரை அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கடன் கொடுக்க வேண்டாம், கடன் வாங்கவும் வேண்டாம். அதே மாதிரி பங்கு சந்தையில் முதலீடு பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். கூட்டு தொழில் பங்கு சந்தையெல்லாம் அது சம்மந்தப்பட்ட வர்த்தகங்கள் மிக நல்லமாக பார்க்கப்படுகிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எழுத்து, நடிப்பு, கலை உலகத்தில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு மேசராசியில் உள்ள சுக்கிரன் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பாரு. நல்ல அமைப்பு தான். பொதுவாக வந்து பிருகுமங்கல யோகம்பாங்க. மேசத்தில் இருக்கிற சுக்கிரன் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பாரு. ஏன்னா சுக்கிரன் வேறு செவ்வாய் வேறு பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாரு. சுக்கிரன் சூரியன் குரு சம்மந்தப்படுறாரு. அது உங்கள் ராசிக்கு வேண்டிய 2 கிரகங்கள் நல்ல கிரகங்கள் சம்மந்தப்படுறதுனால நல்ல விதமாக தான் பார்க்கப்படுது. எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு நல்ல இணக்கம் இருக்கும், இணக்கமாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்பத்தை ஜாயின்ட் ஃபேமிலி இருக்கிறவங்களும் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தை விரிவுபடுத்த நினைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. திருமணம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல ஒரு செய்தி கிடைக்கும். உங்கள் உறவுகளில் நல்ல ஒரு பாண்டிங் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலோடு இருப்பீங்க, மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க. நீங்கள் செய்கிற காரியங்கள் மற்றவங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியை கொடுக்கும். ஆக்கப்பூர்வமான அறிவுபூர்வமான காரியங்கள்லாம் செஞ்சு நல்ல ஒரு பேர் எடுப்பீங்க. அதுபோக உங்கள் அன்புக்குரியவர்கிட்ட நல்லபடியாக இருந்துக்கிடுவீங்க. ஆண்களுக்கு வந்து உடற்பயிற்சி யோகா பண்ணுறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். உடற்பயிற்சி பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும். மனதுக்கும் உடலுக்கும் ஒரு நல்ல ஒரு பூரிப்பு இருக்கும், ஒரு ரெஃப்ரெஷ் கிடைக்கும். தியானம் யோகா பண்ணுறவங்களுக்கும் நல்லபடியாக இருக்கும். சரியா நேர்களே, ஒட்டுமொத்தமாக உங்கள் ஆரோக்கியத்துக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும் இந்த காலகட்டம். 5ஆம் இடத்துல இருக்க சுக்கிரன் வந்து நல்ல அமைப்பை செய்வார். வழிபாடு வந்து வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர ஓரையில் இரவு 8 to 9 Mahalakshmi தாயை கும்பிடுங்க. அதுக்கு பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எப்படிலாம் கும்பிடணும்னு சொல்லியிருக்கிறேன். அதை வந்து செஞ்சீங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். பொதுவாக தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து 6, 11 கூடையவர் தான். சரியா? கடன் நோய் எதிரியை சில வம்பு தும்பு வழக்கில் கொடுக்குறவர் தான். ஆனால் அவர் கோச்சாரத்தில் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால நல்ல பலன்களை கொடுக்குறாரு. கூடுதலாக வந்து நீங்கள் வந்து எப்பயுமே அந்த வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 வந்து மகாலட்சுமி தாயை கும்பிட்றது மிகச்சிறப்பு. அதுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பழைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது ஒன்றும் புதுசாக கிடையாது, சின்ன ஒரு கைங்கரியம் தான். வெள்ளிக்கிழமை அந்த பிரார்த்தனை பண்ணும்போது வெள்ளை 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 நிற பொருட்கள், பசும்பால், கற்கண்டு, இல்லைன்னா கல் உப்பு, ஒயிட் கலர் ஜாங்கிரி, பால்கோவா, இப்படி வெள்ளை கலர் பொருட்கள் பதார்த்தங்களை வச்சு மகாலட்சுமிக்கு வச்சு படையல் பண்ணுங்கள். வெறும் மகாலட்சுமி படத்தை வைக்கக்கூடாது. விநாயகர் படம், மகாலட்சுமி படம், அது போக உங்கள் குலதெய்வம் படமும் இருக்கணும். இந்த 3 படம் முக்கியமாக இருக்கணும். அது போக மற்ற தெய்வங்களை வச்சு கும்பிடலாம், அது சால சிறந்தது. இதை பண்ணிவிட்டு 8 to 9 மனம் உருகி சாமி கும்பிடுங்க. மகாலட்சுமியோட அஷ்டலட்சுமி சோத்திரத்தை சொல்லுங்கள், நல்லபடியாக முடியும். அதுபோக ஒரு 4 பொருள் எடுத்துக்கோங்க. இது கடையில் கிடைக்கும், பலசரக்கு கடையில் கிடைக்கும், இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், இல்லைன்னா நறுமண பொருள் விற்கிற இடத்துல கிடைக்கும். பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலம், மிளகு, இல்லைன்னா லவங்கப்பட்டை, எல்லாமே நறுமண பொருட்கள் தான். இது என்ன பண்ணணும்னா ஒரு 4 பொருட்களை எடுத்து ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு மஞ்சள் துணியில் ஒரு சின்ன சைஸில் மஞ்சள் துணி எடுத்து அதில் போட்டு ஒரு முடிச்சு மாதிரி கட்டி பீரோவில் வச்சுருங்க. பணம் எங்கே புழங்குறீங்களோ அங்கே பீரோவிலையோ இல்லைன்னா கல்லாப்பட்டியிலையோ, வியாபாரம் பண்ணுறவங்க கல்லாப்பட்டியில் வைங்க, வியாபாரம் பண்ணாமல் வீட்டில் இருக்கிறவங்க பீரோ அறையில் வச்சுருங்க. பணம் எந்த இடத்துல புழங்குறீங்களோ அந்த இடத்துல வச்சுருங்க. ஒரு மூலையில் வச்சுட்டிங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும், சரியா? அந்த பொருட்கள் கொஞ்ச நாளில் பச்சை கற்பூரம்லாம் கரைஞ்சி போயிடும். மற்ற பொருட்கள்லாம் அப்படியே கெட்டு போகாமல் இருக்கும். ஏலம், கிராம்பு, அந்த மிளகெல்லாம் அப்படியே இருக்கும். அதனால் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். உங்களுக்கு பணப்புழக்கம் நல்லபடியாக இருக்கும், சரியா? ஒரு வற்றாத ஒரு செல்வத்தை வந்து அந்த மகாலட்சுமி கொடுப்பா. பொதுவாக மகாலட்சுமி வந்து நறுமண பொருட்களை தான் குடியிருக்கிறா. அதனால் இந்த விஷயத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். வச்சு ஒரு 2 மாதம் ஆச்சு சார், ஒரு 3 மாதம் ஆச்சுன்னா அதை எடுத்து அப்படியே ஜலத்தில் போட்டுருங்க, தண்ணியில் போட்டுருங்க. ஓடுற ஆறுலையோ இல்லைன்னா கிணத்துலையோ போடுங்க. அது பக்கத்தில் இல்லை சார் அப்படி சொல்கிறாங்க, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற வேப்ப மரத்தடியிலையோ அரச மரத்தடியிலையோ அந்த முடிச்சை போட்டுருங்க. போட்டுட்டு புதுசாக ரெஃப்ரெஷ் பண்ணி இன்னொரு புது முடிச்சு போட்டு அந்த பொருட்களை வச்சு பிரார்த்தனை பண்ணணும். அதாவது அந்த பொருட்களை வச்சு முடிச்சு போட்டுட்டு மஞ்சள் கலர் துணியில் முடிச்சு போட்டு அதை வச்சிடணும். ஒரு சின்ன பொட்டணம் மாதிரி இருக்கும், அதை வச்சு பூஜை பண்ணிடணும். பூஜை பண்ணிட்டு தான் எடுத்து வைக்கணும். சரியா? அது ரொம்ப முக்கியம். பூஜை பண்ணுறது உங்களால் முடிஞ்ச அளவு பூஜை பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச அளவு பூஜை பண்ணுங்கள். உங்கள் அறிவு கட்டிய அளவு பூஜை பண்ணுங்கள். ஒரு புரோகிதரை கூட்டு வந்து மந்திரம் சொல்லி தான், சமஸ்கிருதத்தில் மந்திரம் சொல்லி தான் பூஜை பண்ண அவசியமே கிடையாது. நீங்கள் சொல்கிற வார்த்தை வந்து மந்திரமாக மாறும். சரியா? நீங்கள் மனதால் நினைக்கணும். மனதால் நினச்சாலே உங்களுக்கு வந்து சக்தி கிடைக்கும். மகாலட்சுமி மந்திரத்தை அப்படியே சொல்லுங்கள். ஓம் ஆதிலட்சுமியை போற்றி, தனலட்சுமியை போற்றி, தானியலட்சுமியை போற்றி, திவ்யலட்சுமியை போற்றி, திரவியலட்சுமியை போற்றி, சௌபாக்கியலட்சுமியை போற்றி, வீரலட்சுமியை போற்றி, விஜயலட்சுமியை போற்றி, ஐஸ்வர்யலட்சுமியை போற்றி, சந்தானலட்சுமியை போற்றி, மகாலட்சுமி அன்னையே போற்றி, நாராயண நாயே போற்றி, நாராயணியே போற்றி அப்படின்னு அந்த மகாலட்சுமி தாயோட மந்திரத்தை சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை ஒரு 10 சொல்லியிருக்கிறேன். எனக்கு தெரியாதது உங்களுக்கு நிறையா தெரிஞ்சிருக்கலாம், அதை சொல்லுங்கள். சரியா? இல்லைன்னா அந்நேரம் வந்து வீட்டில் வந்து நீங்கள் வந்து அஷ்டலட்சுமி சோத்திரத்தை நம்ம டிவியில் கூட போட்டுட்டு சாமி கும்பிடலாம். பட்டு அந்த நேரம் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். சாமி கும்பிட்ட பொறுப்போடு நீங்கள் போட்டுக்கலாம். பொதுவாக என்னென்னா மந்திரத்தை வந்து நம்ம வாயால் தான் சொல்லணும். மனதால் நினச்சி வாயால் சொல்கிறது தான் மந்திரம். சரியா? அப்போ தான் அது ஒரு முகமாக அந்த மந்திரத்துக்கு ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். ஓகே நேயர்களே, இந்த இரட்டை ராஜயோகம் நல்லா இருக்குது. குரு, சுக்கிரன், சூரியன் சேர்ந்து ராசிக்கு 5ஆம் இடம் பஞ்சமஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானத்திலிருந்து 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால லாபம் நல்லபடியாக இருக்கும். மூத்த சகோதரர்களில் ஒரு ஏற்றம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் 11ஆம் இடம் வந்து உங்களுக்கு வந்து துலாம் வருது. சரியா? துலாம் சம்மந்தப்பட்ட தொழிலெலாம் நல்லாயிருக்கும். சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழில் நல்லாயிருக்கும். ஜவுளி வியாபாரம், பாத்திர வியாபாரம், மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, பால் வியாபாரம், ஸ்வீட் வியாபாரம், அப்புறம் வந்து வாசனை திரவியங்கள், வாகனங்கள், ட்ராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்க, வீடு கட்டி விற்கிறவங்க, பில்டிங் ப்ரொமோட்டர்ஸ், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். அவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தனுசு ராசிக்கு வந்து குரு பயிற்சி நல்லபடியாக இல்லை, அதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு மற்ற கிரகங்கள் நல்ல நிலைமையில் வரும்போது கொஞ்சம் தூண்டுதலாக இருக்கும். அதுபோக புதன் உங்கள் ராசிக்கு 7, 10 குடைவன் வந்து மீன ராசியில் மார்க்கி ஆகி நல்ல நிலைமையில் போயிருக்கிறார், பயிற்சி ஆகிட்டு இருக்கிறாரு. 7/5/2024 வரைக்கும், அதாவது மே 7ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து 4ஆம் இடத்துலேருந்து அளப்பரிய பலன்களை கொடுக்குறாரு. அடுத்த 5ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு, அவரும் சில பங்குக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? அதாவது எப்படின்னா உங்கள் மீன ராசிக்கு, சாரி தனுசு ராசிக்கு கேப்டன் வந்து சரியாக விளையாடலை. இப்போ நீங்கள் IPL cricket match பார்ப்பீங்க, நான் கொஞ்சம் ஜனரஞ்சகமாக சொல்கிறேன், புரிகிற மாதிரி சொல்கிறேன். IPL cricket மேட்சில் கேப்டன் ஒருத்தர் இருப்பார், அவர் வந்து சரியாக விளையாடலை. ஆனால் மற்ற பிளேயர்ஸ் எல்லாம் நல்லா விளையாண்டு டீமை ஜெயிக்க வச்சுருவாங்க. அது மாதிரி தான் குரு வந்து நல்லா விளையாடலை, இனிமேல் நல்லா விளையாட மாட்டார் அவர். ஒரு வருஷ காலத்துக்கு குருவால் இந்த பெரிய பிரயோஜனம் வந்து தனுசு ராசிக்கு இல்லை. சரியா? உங்கள் ராசிநாதனால் உங்களுக்கு பெரிய பெனிஃபிட் இல்லை. அதனால் மற்ற கிரகங்களை தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இது போக உங்கள் ஜனன ஜாதகத்தில் தசாபுத்திலாம் இருக்குது, அதுக்கு நான் வீடியோ போடுறேன். தசாபுத்திக்கு வீடியோ போடுறேன்னு நினைக்கிறேன், என்னால் போட முடியல, தொடர்ந்து வேலைகள் நிறைய இருக்குது. சுய ஜாதகமும் நிறைய செக் பண்ணுறேன், அதனால் கொஞ்சம் வேலைப்பளு காரணமாக போட முடியல. இருந்த போதிலும் தனுசு ராசிக்கு அப்பப்போ கிரக நிலையில் அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கேன். சரி நேயர்களே, போடுறேன் நான். ராகு திசை, குரு திசை, சனி திசை, இந்த 3 திசைக்குமே மத்தியம வயதில் இருக்கிறவங்க நடக்கும். அவங்களுக்கு வந்து அட் பெர்சன்ட் உள்ள கிரக நிலையும் ஜனன ஜாதக அமைப்பையும் அதனுடைய பலாபலங்களும் சாதக பாதகங்கள் பரிகார வழிபாடுகள் எல்லாத்தையும் சொல்கிறேன். அதுபோக குரு பயிற்சி முடிஞ்ச பின்னாடி நீங்கள் எந்தெந்த கோயிலுக்கு போனால் உங்களுக்கு குரு பயிற்சிக்கு நல்ல உகந்ததாக இருக்கும், அது ஒரு லிஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எந்தெந்த கோயிலுக்கு போகலாம், போக முடியாதவங்க என்ன செய்யலாம் குரு பயிற்சிக்கு, அதையும் நான் சொல்கிறேன். அதுபடி வழிபடுங்க. நமக்கு வந்து நல்லது நடக்கணும், அவ்வளோதான். சரியா நேர்களே? அதுக்கு வந்து எங்களை போன்ற ஜோதிடர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும். அதுக்காக தான் வீடியோ போடுறோம். சரியா? எல்லா மக்களுமே நல்லபடியாக இருக்கணும். தனுசு ராசி மக்களும் நல்லபடியாக இருக்கணும். சரி நேயர்களே, நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம். இப்போ ஏற்பட்டிருக்கிற இந்த இரட்டை யோகம் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு சகல சௌபாக்கியத்தையும் சகல ஐஸ்வர்யத்தையும் சகல நன்மையிலும் சகல வளங்களையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.